நங்கையாரின் பேரோ நாதா நமஸ்காரம்.
ஆசீர் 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 ஆசீர்.
என்னதா நாதா நமஸ்காரம். நங்கையாரின் பேரோ நாதா நமஸ்காரம். ஆதாரம் உன்னை நானே பாதாரம் பணிந்தேனே. ஆதாரம் உன்னை நானே பாதாரம் பணிந்தேனே. மணி மீதினில் முடியோங்கிட குடிமன்னன் நாதா நமஸ்காரம். நங்கையாரின் பேரோ நாதா நமஸ்காரம். தர்மமே ஒரு வாய் வந்தேன் வேலவரே போற்றி.
ஆற்றாரும் கண்ணே.
பிரம்மாண்ட வடிவமான எல்லான
பாட்டு விட்டு ஆடுவாங்களா?
பிரம்மத்தை
அப்ப இது கரூர்ல ஆடினாங்களா அண்ணா?
போற்றி போற்றி.
குருப்பு அப்படியே வரும்.
சன்மார்க்க சாஸ்திர என்றும்
தர்ம கடிச்சா. ஆமா ஆமா.
கண்ணே திரௌபதா, சீலை நுண்பிழனினாலே நீ செல்வமும் மேலும் பெற்று
சுவாமி விழியினால் பெற்று
இது அலைகடல் பூமியில் தண்ணில் ஆனதினோ வந்தாய்
நல்லது சுவாமி.
வந்துட்டாங்க.
ஏண்டா என்ன குறை
மூக்குல என்ன ஓரம் கட்டி போச்சு? என்ன ரத்தம் வருது மூக்கெல்லாம். டேய் டேய் டேய், ஏமா வீட்டுக்காரர் சொன்ன அப்படி பாருங்க. உட்காராம கம்முனு. அவருக்கு ஒண்ணும் புரியாது. மகாராஜா
வந்து விட்டாரா?
வந்துட்டார். ஐவாத வந்துட்டார் வந்துட்டார். சந்தோஷமா இருக்கு கொஞ்சம்.
அப்படியா?
சுவாமி, சென்று அழைத்து வரலாம், வாருங்கள்.
கை பிடிச்சு கூப்பிட்டா என்ன போட போறாரு? வா, பின்னாலே வா.
சரணா சரணா
சரணோ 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 தாமரை
சரணோ.
அது முதல்ல இது
காதலே
ஏறி
காதலே தேவர்களே
நாமாத்திய
தேவர்களே,
சரணோ சரணோ.
வசந்தி குரல மாதிரி
அடியேன் எங்களை
ஏந்தி அவளாய் வந்து தயவதே
கூப்பிட்டாங்களா? குரல் கொஞ்சம் தூக்குனாங்க, அதே குரல்.
ஆனந்த
பரமானந்தோ
கந்தா கண்ணா நல்லா தூங்குது.
பரமா
ஏகாந்தோ சரணோ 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 சரணோ.
ஆதவன் நடைகண்ணன்பா அலமலர் வதனா போற்றி.
ஆதவன் தனைகண்ணன்பால் அலர்மலர் வதனா போற்றி.
ஆதவன் நடைகண்ணன்பா
சொல்றாரு.
காதலோடே அன்பாருள்ள கழித்து வாழ்பவரே போற்றி.
அப்பா தான் ஸ்கூல் வச்சுருக்காங்க.
புகழ் பெற்றோங்கும் ஸ்ரீகிருஷ்ணதேவா போற்றி.
எவ்வளோ பசங்க தெரியல.
இந்த சந்திரகுல வம்சத்திலே வெளியாக பிறந்து பாண்டிவின் சிகாமணிகளாக என் அத்தை பெற்ற செல்வங்களே சேமத்தோடு வாழ்ந்திருக்க வேண்டும் என வாழ்த்துகின்றேன்.
அப்படியே ஆகட்டும் மாமா.
ஆனால் இன்றைய தினத்திலே கோரி என்னை வரவழைத்த குறையை சொல்லுவீர். கோரி என்னை வரவழைத்த குறையை சொல்லுவீர்.
என்னை வரவழைத்த குறையை சொல்லுவே.
கோபிநாத சாந்தமூர்த்தி புதுச்சேரி தர்மநந்தனா, இன்றைய தினத்திலே அது ஏழையிலே நீராடி கோவிந்தா வர வேண்டும், மணிவண்ணா வர வேண்டும், ஜனார்த்தனா வர வேண்டும் என்று அற்புதமலர் எடுத்து பொற்பாதமாக நினைத்து அழைத்த விவரம் சொல்லுவீர் மனதில் உள்ள அந்த ரங்கத்தை
மாமா,
ஏய் வரான்டா.
அற்புதமாக பகவானே வரவேண்டும் வரவேண்டும் என்று நினைத்து நீ பாடிய விதமும் வணங்கி ஓ வந்திருந்து பாரு.
வேணான்ற.
ஆளே ஒரு வாட்டமா இருந்தாரு.
அவரையே கேளுங்கள் அண்ணா.
வார்த்தை உச்சரிப்பும் வரவில்லை, முகமும் சோர்ந்திருக்கு.
உண்மைதான்.
என்ன நடந்தது என்று உனக்கு தெரியும். சரி சரி கேட்டு பார்க்கலாமா? வருமா?
மாமா
என்ன நடந்தது? ஏன் இவ்வளவு முகவாட்டமும் சோர்வையும் ஏன்?
காலையிலே எழுந்தேன் மாமா.
உண்மையாதான் அதை புடிச்சு பார்த்திருப்பாங்க.
என்னென்ன பரிகாசிக்கின்றீர் அண்ணா?
18 நாட்கள் யுத்தத்திலே சேரா சைன்யங்களை மடித்தீர், பங்கு பங்காளிகளை மடித்தீர்,
சைலான்
உண்மைதான்
பாட்டனாரை மடித்தீர். போச்சு எல்லாம் மாண்டு ஆட்சி பொறுப்பில் அமர்ந்திருக்கூடிய சமயத்துல குருட்சேத்திரம் நீயே போகணும்.
எல்லாம் மறைந்து விட்டாங்க. சமயத்திலே
அண்ணா.
பார்க்க வேண்டும் எண்ணம்
மாண்டார் மாண்டார் என்று மீண்டும் ஏன் அண்ணா நினைவு கூறுகின்றீர்?
ஏன் மௌனத்தை நம்ம வந்தோம்?
அவர் எங்கு சென்றார்?
அதான் குருட்சேத்திரம் போனா எதற்கு போன?
குருச்சேத்திரம் ஏன் சென்றார்?
ஏன் என்ன நடந்தது சொல்லுமா?
அங்கு என்ன நடந்தது? அதனால்
மணி மாமா
மாமா.
என்ன
கூலுக்கு வரேன்.
குருச்சேத்திரம் பார்க்கும் வேளையிலே இறந்தவரெல்லாம் மீண்டும் எழுந்து வருவது போல் காட்சியளிக்கிறது. என்
பாத்தியா?
அங்கு சென்று வந்ததிலிருந்து பித்தம் கலங்கியது போல் இருக்கிறார் அண்ணா.
தலையெல்லாம் பித்து பிடித்து வைக்கிறது.
ஓ
சித்தம் கலங்கி பித்து.
இருக்கிறார்கள். எனக்கு ஒன்றும் விளங்கவில்லை அண்ணா.
ஆமா சாமியாரா, கண்ணை கூட மறைக்குதுங்க, அப்படியே மூடினே போகுது வர வர.
பிரம்மாஸ்தி தோஷம் நீங்க
ஏய்
ஓ
என்னென்ன செய்ய வேண்டும்?
இல்ல
மேல
டேய் பாலகருக்கு தோஷம்.
மாமா நான் மீண்டும் சென்று வருகிறேன்.
பிரம்மத்தி
சுவாமி, எங்கு செல்கின்றீர்?
இதெல்லாம் கொலரா போச்சு. வர வர
இல்ல இல்ல
உக்காஞ்சா இவ.
பிரம்மத்தி தோஷம். முன்பு ராவணாதிகளை மாய்த்தார் ராமன்.
ஆமாங்க,
அந்த ராமனுக்கு பிடித்தது பிரம்மஸ்தி தோஷம்.
தோஷம்
அந்த தோஷம் தீர வேண்டும் என்று யாகத்தை செய்து தான் செய்த கர்மங்களை துளைத்து அன்னவர் நல்ல முறையில வந்தார்.
இறைவனை வந்து ஏகத்தை செய்து துளைத்து
இப்ப இவருக்கு பிரம்மத்தி தோஷம் பிடிச்சிருந்தான்.
அவருக்கு நீங்கியது போல் இவருக்கும் நீங்க ஒரு மார்க்கம் சொல்லுங்கள் அண்ணா.
பாய் சௌகரியமா போறீங்க.
யாரு
எங்களுக்கு ஒன்றும் விளங்கவில்லை.
ஏமா
அதனால் தான் தங்களை தோத்திரம் செய்தோம்.
அப்போதுதான் உங்களுக்கு கிருஷ்ணனை வந்து காப்பாத்தல.
ஏன் இப்பொழுது செய்ய
அப்பதான் சொல்ல விட்டீங்க.
ஏன் கொடுமை என்று நடந்தது?
மாட்டீர
உங்களுக்கு கொடுமையே இல்லை,
நல்லா தாங்க இருக்கீங்க.
அண்ணா?
நல்லா இருக்கீங்க.
உன்னை யாரையா பார்த்து வந்தாங்க?
அண்ணா
யார் எங்கன்னா துடுப்பு யாரோ உட்காந்துருக்காது.
பெரிய
உனக்கு
யுத்தத்திற்கு முன்பே நாங்கள் சந்தோஷமாக இருந்தோம் அண்ணா.
நீங்க
கேட்காது விடு,
இவர் இப்படி இருந்ததில்லை.
ஆமா,
பைத்தியம் போயிது.
இவர்தான் அனைவருக்கும் அறிவுரை கூறுவார். ஆனால் அவரை சற்று பாருங்கள் அண்ணா. அவர் இப்படி இருப்பது தங்களுக்கு அடுக்குமா?
மாறு எப்படி
இன்னும் என் தலைவிதி போல போல.
தங்கள் தலைவிதியா அண்ணா?
தண்ணி தண்ணி போய் ஏதோ உக்காந்து பாரு.
ஏய், நான் சொல்றது புரிஞ்சுதா?
என்ன சொல்றாங்கன்னு கேட்கல. என்னங்க போல ஓ
என் தலைவிதி இன்னும் போல. ஏன் தலைப்பிள்ளையாக 18 நாள் யுத்தத்திலே இன்னவரை காப்பாற்றினேன்.
காப்பாத்துறீங்க,
12 வனவாசத்தை காப்பாற்றினேன்.
காப்பாத்திட்டேன்.
உண்மைதான்.
இப்படியெல்லாம் காப்பாற்றி வந்தேன்.
இப்ப காப்பாத்து.
இந்த கடைசி நேரத்துல பிரம்மத்தி தோஷம்.
அன்று காப்பாத்தியது பெரிதல்ல அண்ணா. இன்று விட்டு விட்டீரானால் அன்று செய்ததெல்லாம் ஒன்றுமே இல்லை.
விடுமா, எங்கன்னா போய் சேர்ந்தா
அடே சும்மா இருடா.
யாரு பார்த்தா உன்னை யாரு பார்த்தா எங்கன்னா யாரு அங்க போக காதல் கேட்கல அதுக்கு. ஆனா வீடு துணு முடியானா கிடக்காது.
டேய் அவசரப்படாதே.
ஓ மகாராஜா ராணி இதுவா
நாட்டிற்கு மன்னன் ராணி அவங்க நல்லா இருக்கணும் தான் நான் பாடுபட்டு இருக்கேன்.
அது நல்லாவே இருக்காது. அது
அண்ணா, நீங்கள் தான் அண்ணா ஒரு வழி கூற வேண்டும்.
வழி சொல்றேன்
ஏன் இழுக்கிறீர்?
இல்ல, அதற்கு ஒரு வழி இருக்குது.
படி.
சரி,
ஒரு பிரச்சனைன்னு வந்தா பிரச்சனைக்கு தீர்வு இல்லாம இருக்காது, தீர்வு
ஆமா ஆமா இருக்காதுங்க.
அந்த தீர்வு கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும்
இருக்கு. அந்த தீர்வை நீங்க செய்வீங்களா?
அண்ணா. ஏன் அண்ணா அவருக்காக நாங்கள் செய்ய மாட்டோமா?
செய்வீங்களா?
எதுவா இருந்தாலும் சொல்லுங்கள், அது யாரா இருந்தாலும் செய்கிறோம் அண்ணா, கண்டிப்பாக செய்கிறோம்.
தருமா முடியும்.
மாமா
எங்க அங்கே போற?
சுவாமி இங்க இருக்கிறார்.
சொல்கிறாருங்க வா.
ஏய், பைத்தியமே புடிச்சு போச்சு.
இருக்கிறதோட விட்டுலாம், ஏன்னா மீதி சாப்பிடணும். அது என்னத்துக்கு புரிய நம்ம
மாரியா போய் நேரா விட்டு போறேன்.
என்னவா?
இதற்கு ஒரே வழிதான் ஐயா இருக்கிறது. இந்த தோஷம் தர வேண்டும் என்றால் முன்பு ராமபிரானவர் செய்ததை போல் நீ செய்ய வேண்டும் ஒரு யாகம்.
என்னன்னா வழி? தோஷம் தீர என்ன யாகம்?
அது என்ன யாகம்?
என்ன யாகம் மாமா?
என்னன்னா
அஸ்வமேத யாகத்தை செய்ய வேண்டும்.
அஸ்வமேத யாகமா
அஸ்வமேத யாகத்தை செய்தால் உன்னை பற்றிய இந்த தோஷமானது பிரம்மத்தி தோஷம் விலகிவிடும்.
செய்தால் அண்ணா அஸ்வமேத யாகம் என்கிறீர்.
ஆமா,
அதை இவரால் செய்ய முடியாது அண்ணா.
தம்பிமார்கள் எந்த நிலைமையில் இருக்காங்களோ?
ஏன் அவர்கள் அனைவரும் சேமம் தான் அண்ணா.
அவங்க பைத்தியம்
நல்லா இருக்காங்களா?
நீங்கள் இருக்கும் பொழுது என்ன குறை
நீ ஒருவனுக்கே இல்லையா எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து வைக்க
அண்ணா? பரிகாசிக்காதீர் அண்ணா.
இல்லம்மா. அது எப்படி செய்ய வேண்டும் தெரியுமா?
எப்படி
அஸ்வமேத யாகத்தை செய்ய வேண்டும் என்றால் அந்த அஸ்வமானது எங்க இருக்கிறது?
செய்ய வேண்டும் என்றால்
அது எப்பேற்பட்ட அஸ்வம் தெரியுமா?
எங்க அண்ணா? எப்பேற்பட்ட அசுவம்?
5 வண்ணம் பொருந்திய பஞ்சவர்ண குதிரை இருக்கிறது.
பஞ்சவர்ண குதிரையா?
ஆமா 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 ஆமா.
அது எங்க இருக்கிறது?
அதுவா பத்ராவதி நகரிலே எவ்வர்ண ராஜனானவன் வளர்த்துக் கொண்டு வருகிறான்.
எவர்ணராஜன் கேட்டால் கொடுப்பான் அல்லவா?
ஆமா ஆமா, அது எப்படி கொடுப்பான்?
இதுனா கொடுப்பானா?
அடுத்த பொருளை கொரோனா கொடுத்துருவானா?
அண்ணா
என்னம்மா நீ கேது ஏமா அப்ப 2 சவரன் நகை கட்டி போடான் கொடுப்பேனியா?
மாதவன், ஏண்டா ஒருவருக்கு யார் தொல்லை?
என்ன பேசுற நீனா? வீட்டுக்காரர் ஒரு சொல்ல, நீ ஒரு சொல்ல. வேற என்னவா?
எங்க அவனுக்கோ பிள்ளை இல்லை.
படுபாவி,
பிள்ளை இல்லாததுனால அழகாக அந்த குழந்தையை போல் அதை வைத்து காப்பாற்றிருக்கான்.
பிள்ளை இல்லாததனால் அந்த அசுவத்தை குழந்தையாக பாவித்து வளர்க்கிறார்கள்.
குழந்தையாக நினைச்சு காப்பாற்று வர்றான். அந்த பொருளை கேட்டா அவன் கொடுப்பானா?
கொடுக்க மாட்டாங்க.
அண்ணா,
கொடுக்க மாட்டான்.
ஆஹா,
யார் சென்றால் கொடுப்பார்?
ஒருவர் சென்றால் முடியும்.
அது யார்?
அப்ப நானா தான் இருக்கும்.
அட பைத்தியம், வாடா இப்படி.
ஒருத்தர் பொண்ணா பார்த்தா பைத்தி புத்தி போயிட்டு நானா போலாம்.
அவர் பக்கத்துல போய் நின்னா அந்த பைக்கு உனக்கு வந்துட போதுடா.
அச்சுட்டாலும் அச்சுடாலும் நான் கேட்கிறேன் அம்மா அப்பா வச்சு.
மாதவன் இங்கேயே இருப்ப.
அது தொத்து வியாதி போய்.
இதற்கு ஒருவர் தான்.
அது யார் அண்ணா?
தருமன் இப்போது நிலை சரியில்லை.
பீம்னா
பீமன் சென்றால் அதை கொண்டு வர முடியாது. உன்னுடைய கணவன் அர்ஜுனன் தான் அம்மா போக வேண்டும்.
அவர் சென்றால் கண்டிப்பாக கொண்டு வருவாரா?
கண்டிப்பாக அந்த அஸ்வத்தை கொண்டு வரலாம், யாகத்தை முடிக்கலாம், உங்களை பிடித்த பிரம்மத்தி தோஷத்தை தீர்க்கலாம்.